ஓம் ஆதித்யாய ச சோமாய ச மங்களாய ச புதாய ச குரு சுக்ர சனியப்ச ராகுவே கேதுவே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்று நமது ஜோதிட ஆய்வில் என்னிடம் வரும் வாடிக்கையாளர் குழந்தைக்கு பெயர் வைக்கும் நட்சத்திரத்தை எந்த பெயர் வைக்கலாம் என்று கேட்டு வருகின்றனர். அவர்கள் கேட்டு வரும்போது அந்த குழந்தை பிறந்த நட்சத்திரத்தை சொல்கின்றார்கள், கேட்கின்றார்கள். அதை நாம எழுத்து என்று நாம் பஞ்சாங்கத்தில் பாஸ்கரா ஐயா குருநாதர் அவர்கள் கொடுத்த புஸ்தகத்திலும் இருக்கின்றது. அந்த நாம எழுத்து சரியானதுதானா? பிறக்கும்போது உள்ள ஒரு நட்சத்திரத்தின் நாம எழுத்து அந்த குழந்தைக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது? அதை நாம் குறித்து கொடுக்கும்போது அந்த குழந்தையின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு எழுத்துக்கு எந்த அளவுக்கு வலிமை இருக்கிறது? சொல்லுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது? அந்த சொல்லில் ஏற்படும் ஒலி, அந்த ஒலிக்கு என்ன வலிமை இருக்கின்றது? இதை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலில் நாம் பார்க்க போவது இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை அதிர்வு. அதிர்வு என்பது இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் கேட்கும் போது அது ஒரு அதிர்வாகத்தான் உங்களுக்கு வந்தடைகின்றது. அந்த அதிர்வு என்பதுதான் உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த அதிர்வு என்பது சாதாரண சொல் அல்ல. அதற்குள் நிறைய நல்ல விஷயங்கள் புதைந்திருக்கின்றன. அதை பற்றியெல்லாம் எல்லாவற்றையும் பேசுவதற்கான அனுபவ அறிவு எனக்கு இல்லை. எனக்கு தெரிந்தவற்றை, எனக்கு புரிந்தவற்றை உங்களுக்கு கூற கடமைப்பட்டுள்ளேன். இந்த அதிர்வு என்பது நமக்கு ஒருவரை வாங்க என்று கூறினால், என்னுடைய ஆபீஸுக்கு வருகின்றார், வாங்க என்று கூறும்போது அது நல்ல சொல்லாக மாறிவிடுகிறது. அவர் வணக்கம் என்று கூறுகின்றார், உட்காருங்கள் என்கிறோம். ஒரு பையன், என்னை விட வயது கம்மியான ஒரு பையன் வரும்போது வாங்க தம்பி என்று கூறினால், ஒன்றும் இல்லை, சும்மா பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான் அந்த பையன். அதே பையனை, டேய் வாடா, எங்கடா வந்த அப்படின்னா, அந்த பையனுக்கு நாம் கூறுவது அந்த சிறிது குழந்தைக்கு, பையனுக்கு, அவனுக்கே நம்மை முறைத்து பார்த்து ஓடுகிறான். அப்ப என்றால் நாம் கூறக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு அதிர்வு இருக்கிறது, ஒளி இருக்கிறது. இப்பொழுது நீ பேசுவதை யாரும் கேட்கவில்லை என்று நினைக்காதப்பா, இரவில் பார்த்து பேசு என்று கூறுவார்கள். ஏன் அப்படி கூறினார்கள் என்றால், இரவிலும் சுவருக்கு காதுண்டு என்று கூறுவார்கள். ஏனென்றால் நாம் நினைப்பது செய்யக்கூடிய செயல் அனைத்தையும் இந்த பிரபஞ்சம் நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ள ஈரப்பதம், அந்த சுவற்றில் உள்ள ஈரப்பதம் உருட்டி கொண்டிருக்கிறது. அந்த ஈரப்பதம், அந்த நீர், அந்த அடிப்படையில் நாம் எதை நினைக்கின்றோமோ பேசுகின்றோமோ அனைத்தும் அங்கே பதிவாகி கொண்டிருக்கிறது. நாம் ஒரு அலைபேசியில் 128 GB என்று கூறுகின்றோம். கூகுள் நிறுவனத்தில் எத்தனை ஜிபி என்று உங்களுக்கே தெரியும். இதைவிட இந்த பிரபஞ்சத்தில் கோடான கோடி மில்லியன் ஜிபி இருக்கின்றது நண்பர்களே. அதில் அனைத்து மக்களின் எண்ணங்களும் பேச்சுக்களும் அவருடைய செயல்களும் பதிந்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் தெரியாது என்று நாம் யாரையும் நினைத்து விடக்கூடாது. அங்கே பதிவாகி கொண்டிருக்கிறது. தனியாக ஒருத்தர் வந்து சித்திரகுப்தன் கணக்கிடுகிறார் என்பது விட அங்கே பதிவாகி கொண்டிருக்கிறது. அதனால தான் நீ நினைத்தது உனக்கு கிடைக்கும், நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய் என்று பகவான் கூறுகின்றார். ஏனென்றால் ஐயோ கடன் இருக்கே, கடன் இருக்கே, கடன் இருக்கே என்று கூறினால் அவனுக்கு மேலும் மேலும் கடன் வரும். இந்த பிரபஞ்சத்துக்கு நீ கடனை பற்றி அதிகமாக சிந்திக்கின்றாய், அதை பற்றியே பேசுகின்றாய், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று கொடுக்கும். அவன் அந்த எதிர்மறையான சிந்தனையிலிருந்து விடுபட வேண்டும். அப்படி விடுபட்டு அவன் இந்த கடனை அடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற அடுத்த சிந்தனைக்கு வந்துவிட்டால் அவன் அதை கடனை பற்றி யோசிக்க மாட்டான். அந்த கடனை அடைப்பதற்கான சூழ்நிலையை தேடி போவான். போகும்போது அந்த கடன் ஈஸியாக அடைந்துவிடும். இது மன ரீதியான ஒரு பிரச்சனை. இப்படி நாம் நினைக்கும் ஒவ்வொரு நினைவலைகள், நாம் பேசக்கூடிய பேச்சு அத்தனையும் இந்த பிரபஞ்ச சக்தி வாங்கி கொண்டிருக்கிறது நண்பர்களே. இது ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருக்கின்றேன். இருப்பினும் விரிவாக இந்த பெயர் வைக்கும் விஷயத்தில் சொல்லுகிறேன். இப்பொழுது ஓம் பிரபஞ்சத்தின் அடிப்படை அதிர்வு. இது அனைத்து உயிர்களையும் இணைக்கும் ஒரு அதிர்வு. ஓம் என்று கூறும்போது நம் உடலும் மனமும் ஒரு விதமான அமைதியும் பதற்றமும் குறையும்.
ஓம் ஆ உ மா என்ற மூன்று எழுத்தை பிணைந்திருக்கின்றது இந்த ஓம் என்பது. மூன்று உணர்வு நிலை, இதையே பிரம்மம் என்று கூறுகின்றோம். இந்த பிரம்மம் என்ற பரம்பொருள் பரம்பொருளாக இருக்கின்றது, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்றது நண்பர்களே. இப்படி இந்த ஓம் என்ற சொல்லை பற்றி ஒரு மகான் அவர்கள் கூறும்போது, முன்னோர்கள் கூறும்போது, புத்தகத்தில் படிக்கும்போது ஒரு நாள் முழுவதும் படித்தாலும் போதாது, அவ்வளவு விஷயங்களை சொல்கின்றார்கள். இருப்பினும் நாம் ஒரு சில விஷயங்களை மட்டும் பேசுவோம். இந்த மனிதனுக்கு விழிப்பு நிலை, கனவு நிலை, தூக்க நிலை, இதை தாண்டி ஒரு மௌன நிலை ஓம் என்று கூறும்போது கிடைக்கிறது. இதற்காகத்தான் ஒரு நிமிட தியானம் நிலை உட்கார வேண்டும், ஒரு நிமிடம் தியானத்தில் அமர வேண்டும் என்றெல்லாம் நான் கூறியிருக்கின்றேன். இந்த விழிப்பு நிலை, கனவு நிலை, தூக்க நிலை, இதை தாண்டி மௌன நிலை. இந்த மௌன நிலை ஏற்படுவதற்கு நாம் நம் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு இந்த ஓம் என்ற ஒரு ரீங்காரம், அந்த வார்த்தை, சொல், ஒளி, அதிர்வு நமக்கு அவ்வளவு நன்மை செய்கிறது நண்பர்களே. நாம் கடைசி நேரத்தில் நம் உடலை விட்டு, இந்த பூத உடலை விட்டு உயிர் போகும்போது ஓம் என்ற சொல்லை உச்சரித்தாலும் சரி, நினைத்தாலும் சரி, ஒரு மேலான கதியை மனிதன் அடைகின்றான் என்று நம் முன்னோர்கள் சித்தர்கள் அனைவரும் கூறி சென்றிருக்கிறார்கள். இந்த ஓம் என்ற சொல்லை பற்றி நாம் இதுவரை பார்த்தது எப்படி ஒரு இரண்டு எழுத்துக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன என்று கூறும்போது, நாம் வருடம் முழுவதும் நம் குழந்தைகளுக்கு பெயரை சொல்லி கூப்பிடும் போதெல்லாம் அந்த பெயரில் உள்ள எழுத்தும் அந்த அதிர்வும் நாம் காதில் விழும்போது, இந்த பிரபஞ்சத்தில் கேட்கும்போது என்னவெல்லாம் செய்யும் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதைத்தான் நாம் இந்த எழுத்தை குழந்தைகள் பெயர் சூட்டும் போது கடவுளின் பெயரை சூட்டினார்கள். ஏனென்றால் கடவுளின் பெயரை சூட்டும் போது மன அமைதி கிடைக்கின்றது. திரும்ப திரும்ப நாராயணா நாராயணா என்று கூறுவோம், கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கூறுவோம், முருகா முருகா என்று கூப்பிடுவோம். ரொம்ப களைப்பாக இருக்கும்போது களைப்பீர உட்காரும் போது முருகா என்று உட்காருவோம். சாதாரணமாக முருகு என்றால் அழகு, இளமை என்று பொருள்படுகிறது.
இந்த முருகா என்னும் சொல்லும் போது மன வலிமை, மனநிறைவு ஏற்படுகிறது. இப்படி நாம் சொல்லும் சொல்லுக்கும் அந்த சொல்லில் வரக்கூடிய ஒலி அதிர்வுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது நண்பர்களே. ஆனால் எப்படி ஒரு குழந்தைக்கு பெயர் வைத்தால் அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். வணக்கம். இப்போது குழந்தைக்கு பெயர் சூட்டும் ஜாதகம். குழந்தை 8/7/2024 அன்று பிறந்தது. 9:35. சிம்ம லக்னம், கடகராசி, ஆலிய நட்சத்திரம் நண்பர்களே. அந்த குழந்தை பிறக்கும் போது இருந்த கிரக நிலைகள், இந்த பிறக்கும் போது இருக்கும் கிரக நிலைகள் அதே சிம்ம லக்னத்தில் பிறக்கும் ஒரு மாதத்திற்கு எல்லோருக்கும் இதே நிலைதான் இருக்கும். இது பொதுவானது. இதை நாம் பாவநிலை 12 பாவங்கள் நீள்வட்ட பாதையில் சூரியனை பூமி சுற்றி வருவதால் பாவ பகுப்பு முறை என்ற முறையில் 12 பாவமாக இதை பிரித்துள்ளோம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். இங்கே சந்திரன் இருக்கின்றார் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறக்கும்போது. அதையே நாம் வரிசைப்படுத்தி எழுதியிருக்கின்றோம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். இப்பொழுது சிம்ம வீட்டில், சிம்ம வீடு என்பது சூரியனுடைய வீடு, கன்னி என்பது புதனுடைய வீடு, துலாம் என்பது சுக்கிரனுடைய வீடு. இது வீடுகளை குறிக்கின்றது. கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. இந்த சூரியனுடைய வீட்டில் மகம், பூரம், உத்திரம் என்ற 3 நட்சத்திரம் உள்ளது. அதில் இந்த மக நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். அதை வரிசைப்படுத்தி இரண்டாம் பாவத்தில் அஸ்த நட்சத்திரம், இது சுவாதி நட்சத்திரம். இப்படி வரிசைப்படுத்தி இந்த நட்சத்திரங்கள் இங்கே தசாவாக கொடுக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. இது பாவ புத்திநாதர்கள். இப்பொழுது நாம் பெயர் சுட்டும் போது என்ன செய்வோம்? இந்த கடக லக்னத்தில் சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் அவர் ஆயில நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும்போது குழந்தை பிறந்ததால் இது ஜென்ம நட்சத்திரம் என்று கூறுவோம். இந்த ஆயிலி நட்சத்திரத்தில் ஜென்ம நட்சத்திரம் என்று கூறுவோம். இந்த ஆயிலி நட்சத்திரத்திற்கு நாம எழுத்து எது என்று நாம் பார்த்து பெயர் சூட்டுவதற்கு கொடுப்பார்கள்.
இப்போது இந்த ஆயிலிய நட்சத்திரம் புதன், ஆயில்யம் கேட்டை ரேவதி என்பது புதனுடைய கிரகம். இந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று இந்த புதன் என்ற கிரகம் இந்த ஜாதகருக்கு என்ன செய்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். எல்லோருக்கும் பிறந்த நேரத்தில் உள்ள ஜென்ம நட்சத்திரம், அதை வைத்து நாம் உடனே சொல்லிவிடக்கூடாது. அந்த கிரகம் இந்த 12 பாவத்தில் எங்கே இருக்கின்றது? இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி என்ற நட்சத்திரம் எங்கே உள்ளது? இப்பொழுது சந்திரன் 12ஆம் பாவத்தில், இது 12ஆம் பாவம். இங்கே சந்திரன் இப்போது ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கின்றார் பிறக்கும் போது. இப்போது நாம் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். இந்த சனிக்கு அடுத்து புதன், இந்த புதன் இங்கே புதன் வரும். இதுதான் புதன் இருக்கக்கூடிய இடம். அதாவது மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுசம் கேட்டை. இந்த கேட்டை என்பது இந்த இடத்தில் உள்ள கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். மீண்டும் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். இங்கே 8ஆம் வீட்டில் இங்கே இந்த புதனின் நட்சத்திரம் உள்ளது. இது லக்னத்திற்கு இந்த இடத்தில் கேட்டை, லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் இங்கே ரேவதி. 4 8. அடுத்து கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். இந்த இடத்தில் அதே புதனுடைய நட்சத்திரம் இருக்கிறது. அதுதான் கடகராசி 12ஆம் வீடு, சந்திரனுடைய வீடு. அந்த வீட்டில் உள்ள நட்சத்திரம் இங்கே சந்திரன் ஆயில்ய நட்சத்திரத்தில் உள்ளார். இப்பொழுது நமக்கு இது எதை உணர்த்துகிறது என்றால், இந்த பாவ பகுப்பு முறையில் இந்த கிரகங்களுடைய அடைவுகள், தசா என்பது நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்தை ஆளும் கிரகங்கள், அந்த கிரகம் புதன் என்ற கிரகம் ஆயில்யம் கேட்டை ரேவதி என்ற நட்சத்திரத்தை ஆளுமை செய்வதால் அது 4 8 12, 4 8 12ஆம் வீட்டில் இந்த புதன் என்ற கிரகம் 4, 8, 12ஆம் பாவங்களை ஆளுமை செய்கிறது இந்த குழந்தைக்கு. இப்பொழுது நாம் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் நாம எழுத்தை கொடுத்து ஒரு பெயர் சூட்டும் போது 12ஆம் பாவத்தில் இருந்து சந்திரன் திசை நடத்துகிறார். அது ஜாதகருக்கு லக்னத்திற்கு பக்க விளைவை தரும். அதே நேரம் 4, 8, 12ஆம் பாவ நிலையில் உள்ள நட்சத்திரமாக புதன் அமைவதால் அந்த குழந்தைக்கு அதில் பெயர் அந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி என்ற நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரமாக இருந்து அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நாம் பெயர் சூட்டும் போது அந்த 4, 8, 12ஆம் பாவத்தின் செயல்களே அந்த பிள்ளைக்கு, அந்த குழந்தைக்கு வாழ்க்கை முழுவதும் துன்பம் துயரத்தை கொடுக்கும். இதனால் என்னுடைய வாடிக்கையாளர் என்னிடம் வந்து கேட்கும்போது நான் அவரிடம் சுருக்கமாக சொன்னேன், ஐயா, உங்கள் குழந்தைக்கு இந்த புதனுடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம், இதைத்தான் இதுவரை எல்லோரும் குறித்து கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு முன்னேற்றம் அடைந்த பரிணாம வளர்ச்சி அடைந்த ஜோதிட முறையை நாம் கையாண்டுள்ளோம். ஆதலால் இந்த 4, 8, 12ஆம் பாவங்கள் அமைந்த இந்த நட்சத்திரத்தில் பெயர் வைக்க வேண்டாம். அந்த குழந்தைக்கு நாம் வேறு நட்சத்திரத்தில் பெயர் வைப்போம், அப்பொழுதுதான் ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கும் என்று கூறினேன். அவர் என் மேல் நம்பிக்கை இருப்பதால் நீங்களே கூறுங்கள் என்றார். அப்பொழுதுதான் கூறினேன், இந்த சந்திரன் 2, 6, 10 என்ற நட்சத்திரமாக வருகிறார். இது வாழ்க்கையில் பொருள்பற்றான வாழ்க்கையை குறிக்கும். இந்த சனி 4, 8, 12, 4, 8, 12 நட்சத்திரமாக வருகின்றார். இதுவும் சனியுடைய நட்சத்திரமும் அந்த குழந்தைக்கு தீமை விளைவிக்கும். ராகு 3, 7, 11ஆம் பாவத்திற்கு நட்சத்திரமாக வருகின்றார். 3, 7, 11 ராகுடைய நட்சத்திரம், அதாவது சுவாதி, சதயம், திருவாதிரை. இந்த 3, 7, 11 என்பது பொருள்பட்டான 2, 6, 10ஆம் பாவத்தையும் உங்களுக்கு ஊக்குவிக்கும். அதே நேரத்தில் இந்த 3, 7, 11ஆம் பாவங்கள் ஜாதகருக்கு, இந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கும், நன்றாக இருக்கும் என்று கூறினேன். கேது 1, 5, 9ஆம் பாவத்திற்கு நட்சத்திரமாக வருகின்றார். இது இரண்டுக்கும் இடையில் இந்த ராகுவின் நட்சத்திரத்தில் சுவாதி, சதயம், திருவாதிரை என்ற நட்சத்திரத்தில் அமையப்பட்ட சுவாதி நட்சத்திரத்தில் இந்த குழந்தைக்கு ரு, ரே, ரோ, தா, தா என்ற நாம எழுத்தை எழுதி கொடுத்தேன் நண்பர்களே. இப்படி ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பிறக்கும் போது இந்த பாவ புள்ளிகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆதலால் இந்த பாவ புள்ளிகள் மாறும்போது இந்த குழந்தை மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறது. அடுத்து பிறக்க போகும் குழந்தை பூர நட்சத்திரத்தில் பிறக்கும். இப்படியே மாறிக்கொண்டே வரும்போது இந்த நட்சத்திரங்களும் மாறிக்கொண்டே இருக்கும். இப்படி நட்சத்திரம் மாற்றம் அடைவதால் ஜென்ம நட்சத்திரத்தில் தான் பெயர் சூட்ட வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்காதீர்கள். தயவு செய்து இந்த சுவாதி நட்சத்திரத்தில் நான் தருகின்றேன், குழந்தைக்கு ஆரோக்கியமாக இருக்கும், அந்த நட்சத்திரமும் நன்மையாக இருக்கும் என்று கூறினேன். சரி என்று எழுதி வாங்கி கொண்டு அவர் அந்த பெயரில் பெயர் சூட்ட என்னிடம் எழுதி வாங்கி கொண்டு சென்று விட்டார் நண்பர்களே. இன்னும் கூற வேண்டுமென்றால் நாம் எண்களின் தத்துவப்படி அவர்கள் வைக்கும் பெயர் ஆங்கில எழுத்து எந்த தத்துவத்தை வழங்குகிறது, எந்த நன்மையை வழங்குகிறது, என் ஜோதிட முறைப்படியும் பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்க வேண்டியது எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த குழந்தையின் ஆரோக்கியம் ஆயுள் நல்லா இருக்கும் என்பதை நாம் பார்த்து பெயர் சூட்ட வேண்டும் நண்பர்களே. இதை பொதுமக்களுக்கு அவரிடம் சுருக்கமாக நண்பரிடம் கூறிய விஷயத்தை பொதுமக்களுக்கு எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த வீடியோ பதிவை போட்டுள்ளேன். எல்லோரும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.